கமல நான்முகனும் கார்முகில் நிறுத்துக் கண்ணனும் நண்ணுதற்கரிய விமலனே! எமக்கு வெளிப்படா என்ன வியன் தழல் வெளிப்பட்ட எந்தாய் திமில நாள் மறைசேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தமேவிய சீர் அமலனே! அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. துடிகொள் நேரிடையாள் சுரிகுழல் மடந்தை துணை முலைக் கண்கள் தோய் சுவடு பொடிகொள்வான் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கொழி தங்குமார்பினனே! செடிகொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலக் குருந்தமேவிய சீர் அடிகளே! அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.